தேரழகு நகரம்? A Thiruvarur, B Madurai, C Kanchipuram, D Tiruvannamalai. சரியான விடை ஏ திருவாரூர். வாசனை திரவியமான கஸ்தூரி கீழ்க்கண்ட எந்த விலங்குகளிலிருந்து எடுக்கப்படுகிறது? ஏ ஒட்டகம், பி வெள்ளாடு, சி பூனை, டி மான். சரியான விடை டி மான். மூளையை எடுத்தாலும் உயிருடன் வாழும் விலங்கு எது? ஏ ஒட்டகம், பி நண்டு, சி பூனை, டி ஆமை. சரியான விடை டி ஆமை. மலைகளின் இளவரசி? A Ooty, B Kodaikanal, C Valparai, D Yercaud. சரியான விடை பி கொடைக்கானல். இவர்களில் யார் அதிகம் கிரிக்கெட் செஞ்சுரி அடித்தவர் என்ற பெருமையுடையவர்? A Harbhajan Singh, B Mahendra Singh Dhoni, C Sourav Ganguly, D Sachin Tendulkar. சரியான விடை டி சச்சின் டெண்டுல்கர்.